வாழ்க வளமுடன். பாத பிரதிபலிப்பு சிகிச்சை பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளை சரி பண்ணிட்டு உடம்பு உள்ள நோய்களை போக்குற முறையை தான் இப்போ செய்ய போகிறோம். நம்ம பொதுவாக உடல் உறுப்புகளோட தொடர்புடைய நரம்புகள் எல்லாமே பாதத்தில் தான் முடிவடையுது. எக்ஸாம்பிள், தலைக்கான நரம்புகள் வந்து கட்டை விரலில் முடிவடையுது. கட்டை விரலில் அடிபட்டால் தலைவலி கண்டிப்பாக வரும், மயக்கம் வரும். மயக்கத்தை எழுப்புறதுக்கும் கால் கட்டை விரலில் பாயிண்ட் இருக்குது. இது வர்ம புள்ளிகள், நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் எல்லாமே பாதத்தில் முடிவடைகிறதுனால பாதத்தை சரி பண்ணி இதிலேருந்தே நோயை சரி பண்ணக்கூடிய மெத்தடு தான் இப்போ பண்ணுறோம். இது மருந்தில்லாத மருத்துவ முறைகளில் ஒன்று. வயிறில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பள்ளமான பகுதியை இங்கே இருக்கக்கூடிய அதை சரி பண்ணுறப்ப இந்த நரம்பை தேய்ச்சி அழுத்தி மசாஜ் பண்ணி விட்றப்ப வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். அது மாதிரி சைனஸ், நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, கழுத்து வலி இருக்குது, இந்த விரல்களின் அடிப்பகுதியை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணுறப்ப கழுத்து வலி சரியாகும்.
உடல் சமநிலையில் இருக்கணும். உடல் சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் சமநிலையில் இருக்கணும்.
கட்டை விரலுக்கு அடுத்த ரெண்டு விரலை சரி பண்ணுறப்ப கண் பிரச்சனை, கண் எரிச்சல், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கண் ரெட்டிஷாக இருக்கிறது, இது எல்லாமே இதில் கொஞ்ச நேரம் ப்ரெஸ் பண்ணாலே மாறிடும்.
அந்த விரல் காமிச்சு. ஆமாம்.
அடுத்த ரெண்டு விரல் காதுகளோடு தொடர்புடைய நரம்புகள் இங்கே முடிவடையுது. இப்போ காதில் ஏதாவது சவுண்டு கேட்கறது, கா காதில் டஸ்ட் நிறைய இருக்கிறது, காது வலி தொடர்ந்து வலியாக இருக்கிறது, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகலைன்னு நினைப்போம். ஆனால் அதனுடைய பாயிண்ட்ஸ் வந்து காலில் இருக்குதுங்க. இப்போ காது வலியை அதை சரி பண்ண முடியும். ஹார்ட்டில் ஏதோ பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, வீசிங் பிரச்சனை, ஹார்ட் மூச்சு விட திணறோம் அப்படி இருக்கிறப்ப இந்த மேடான பகுதி கட்டை விரல் பக்கம் இருந்து சுண்டு விரல் பக்கம் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு வர்றப்பயே இங்கே உள்ள இதெல்லாம் சரி பண்ணிடுறோம். அப்போ நுரையீரல், ஹார்ட்டு, வயிறு, இந்த பள்ளமான பகுதி வரப்போ வயிறு சார்ந்த பிரச்சனைகள். இந்த குதிகால் பகுதி வரப்போ இங்கே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மசில்ஸ் டைட்டாக இருக்கும். இங்கே ப்ரெஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உடல் இடுப்பு வலி, இடுப்பு வலி பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம கால் பாதத்திலேயே சரி பண்ணுறப்ப இடுப்பு வலியை சரி பண்ண முடியும். இடுப்புலேருந்து வரக்கூடிய நரம்புகள் இங்கே முடிவடையுது. இந்த கணுக்கால் பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. கணுக்கால் முட்டி பகுதி, ரெண்டு பக்கமாக இருக்கக்கூடிய கணுக்கால் முட்டி பகுதி வந்து நம்மளுடைய உயிராற்றல், உயிர் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய செக்ஷுவல் கிளாண்டு தொடர்புடைய நரம்புகள் இங்கே முடிவடையுது. இப்போ பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள், மாதாந்திர பிரச்சனைகள், அதில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அது அதுக்கான பாயிண்ட்ஸ் வந்து இந்த முட்டி, கணுக்கால் முட்டி சுற்றி இருக்குது.
புரியுது. நிறைய உடம்பை தரமாட்டேன்.
ஆண்களுக்கு வந்து இன உறுப்புகள், அது தொடர்புடைய நரம்புகள் வந்து இந்த இடத்துல முடிவடையுது. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுறப்ப இங்கே இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டத்தை சரி பண்ணு. மெயின் நோக்கம் நம்மளுக்கு வந்து நோய் வர காரணமே பார்த்தீங்கன்னா மெயினாக ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். ஓட்டங்களில் தடை, வலி, வலி நீடித்தால் நோய், நோய் நீடித்தால் மரணம். இந்த பேஸ், இந்த கான்செப்டில் தான் நம்ம உடல் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய அடைப்புகளை சரி பண்ணி விடுறோம். இது வந்து எல்லாமே வர்மாவில் உள்ளது. பாரம்பரிய மருத்துவ முறைகள், பாரம்பரிய சித்த மருத்துவ முறைகளில் இது ஒரு மெத்தடு. பாத அழுத்த சிகிச்சைங்கிறது தொடு வர்மம், படு வர்மம், நம்ம செல்ஃபாகவும் பண்ணிக்கலாம். இது தலைவலி ரொம்ப நாள் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் வந்து அடைப்பு இருக்குது.
எல்லாம்
அப்போ இதை ப்ரெஸ் பண்ணுறப்ப அதுக்கான ஃபோர்ஸ் கொடுக்கணும். எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்தா அது சரியாகும், அது கிளியர் ஆகுங்கிற கணக்கு இருக்குது. உடம்புக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். இவங்க வலி தாங்குவாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோர்ஸ் கொடுக்கணும். அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு தான் கட்டை யூஸ் பண்ணுறோம். இதை கையால் கூட எக்ஸாம்பிள் இப்படி கையால் கூட அழுத்தி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேவா? சரி, இந்த இதெல்லாம் கழுத்து கழுத்து நரம்புகள் இந்த இடத்துல தொடர்புடையதுங்க.
உனக்கு குடல் இல்லைன்னு தெரியும்பா. இது ஒரு பாயிண்ட் இருக்கு.
இங்கே பண்ணுறப்ப கழுத்து வலி கண்டிப்பாக இருந்தால் இங்கே அழுத்துறப்ப உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். அதை என்ன பண்ணுறோம், இப்படி கையை வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணலாம்.
மேலே கீழே இந்த பாயிண்ட்
இது வந்து சின்ன சின்ன மைனூட் நரம்பு, சின்ன சின்ன நரம்புகள் முடிவடையும். இந்த இடத்த இப்படி வைக்கிறப்ப இது லேசாக இப்படி டச் பண்ணுறோம்.
ரைட் சைடு காலில்
அந்தந்த இடத்துல உள்ள உள்ள கேப்பில் போய்ட்டு விரல் வச்சுட்டு நம்ம பண்ண முடியாது இல்லைங்களா? அது அதற்கான அந்த வடிவமைக்கப்பட்ட டூல்ஸ் தான் இது. இந்த மெத்தட் பர்டிகுலர் இப்படி டச் பண்ணுறப்ப அந்த பாயிண்ட்டை போய் ஆக்டிவேட் பண்ணுறோம்.
எல்லாமே ஒரே உட்காந்து கண்டுபிடிக்கிறாரு.
அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும். இப்போ இங்கே வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போயிட்டு கை வச்சுட்டு பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்படி பண்ணுறப்ப இந்த நரம்பு சரி பண்ணி விடும்.
நான் ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் பண்ணவே ரிஸ்க்குன்னு ரெண்டாவது ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் நான் எக்ஸ்பர்ட்டும் கிடையாது, தெரியல.
சரியா? அது மாதிரி தான் மேலே. இப்போ இடுப்பு வலி இருக்குது, உடம்புல முதுகில் வலி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பாக பெயின் இருக்கும்.
அதை நம்ம அதெல்லாம் தொடவே கூடாது. ஹைப்பர்
இந்த மசில்ஸ் வந்து ஸ்டிஃபாக இருக்கும்.
நான் அதை போய் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
இங்கே ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் போகிறது மாதிரி ஏர் சர்க்குலேஷன் இங்கே போகாது.
அந்த இடமே அவ்வளோ
அங்கே ப்ரீத்திங் மூச்சு எடுக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் வந்து கால் வரைக்கும் வரணும். ப்ளட்டு ஓடுறது மாதிரி எடுக்கக்கூடிய காற்று இங்கே வரணும். அப்போ காற்று இங்கே வரல அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து மரத்து போகும், கால் மரத்து போகிறது, இந்த நரம்பு வந்து டைட் ஆகிறது, இது ஒரு காரணம்.
பண்ணலாம். ஓவர்லேப் ஆகும் ஷோல்டர்.
ரெண்டாவது உடம்பு ஹீட்டு, உடம்பு ஹீட்டு குறைக்கணும். ஹீட்டுனால நிறைய பிரச்சனைகள், ஒரு ஐம்பது வியாதிகள் வருது. ஹீட்டு அதிகமானாலே நரம்பு பல்ஜ் ஆகும், நரம்பு வந்து சூடாகும்.
பண்ண முடியாது. நம்மளுக்கு அந்த பாயிண்ட்லாம் தெளிவாக தெரியும். பிரச்சனைக்குரிய பாயிண்ட் இப்போ நான் கேட்குறேன்ல சார், அப்போ வந்து இந்த பாயிண்ட்லாம் பண்ணக்கூடாது.
நரம்பு சூடாகிறப்ப தான் நரம்பு விரிவடையுது. ஒரு இடத்துல விரிவடையும், பல்ஜாகும், ஒரு இடத்துல சுருங்கும்.
இதுக்கு கீழே பண்ணணும், இதுக்கு மேலே பண்ணணும். அது வந்து காயம்.
இந்த பாத அழுத்த சிகிச்சையில் நம்ம பண்ணுறோம். இப்போ இது டூல்ஸ் கம்மியாக இருக்குது, இதுக்கு நிறைய டூல்ஸ் இன்னும் இருக்குதுங்க.
இங்கே கொஞ்சம் வலிக்குது. மேலே மேலே பண்றதுல.
இது நிறைய பண்ணுறதுக்கான டூல்ஸ் நிறைய இருக்குது, அதை வச்சு பண்ண போகிறோம்.
இங்கே வலிக்குது.
இது தொடர்ந்து வந்து ஒரு நான் ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை பண்ணாலே இவங்க
இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஞாபக சக்தி உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பிரச்சனையை சரி பண்ணிட முடியும். செல்ஃபாக வந்து பாத யாத்திரை, அந்த காலத்துலலாம் பாத யாத்திரை போயிட்டு இருந்தாங்க.
நான் இது ஞாபக சக்தி பற்றி
இப்போ நான் ரொம்ப தூரம் நடந்தாலே, இது செருப்பு போடாமல் நடந்தாலே இது கால் ஆக்டிவேட் ஆகிடும்.
இல்லை இல்லை, நான் எழுதிக்கிட்டு
செருப்பு போடாம நடக்கவே
இந்த
அதனால எனக்கு தலைவலி
முடியாது.
கோயிலில் இந்த ஒரு மெத்தடை வச்சதே இதுக்கு தாங்க.
வர்றதில்லை.
பண்றது பண்ணுறது ரிலாக்ஸேஷனுக்காக.
ம். பாக்ஸிங்லாம் பார்ப்பியா?
ம் ஓகே.
எம்எம்ஏ பாக்ஸிங். அது இப்போ ரீசெண்டாக மைக் டைசனுக்கும் ஜேக் பாலுக்கும் ஃபைட் ஆகுது.
ஓ, மைக் டைசன்
ம்.
என்ன சொல்கிற?
ம். ரெண்டு பேரும் வெறித்தனமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆ. ஒன்று ஜேக் பால்.
யூடியூபர் தானே?
ம். இவனுக்கும் மைக் டைசனுக்கும்.
ம் ம்
ரொம்ப வலி இருந்தால் சொல்லுங்கள். ம் சரி.
ஆ, வலிக்குது தான்.
இந்த சைடு
வலிக்குது.
இந்த இடத்துல.
இது எல்லாருக்குமே உடம்புல இருக்க வலிக்கிறது தான் சார். இதுவும் பயப்படுற மாதிரி இல்லை. நம்மளுக்கு ஹார்ட்டு, ஸ்ப்ளீனு, இந்த குடல் பகுதி இது வந்து வலிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பார்த்துக்கலாம். இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அது ரொம்ப
இது நம்மளுக்கு ரொம்ப நாளாக ஸ்ட்ரெச் பண்ணாமையே இருக்கிற உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாம் இந்த இடமுமே தைராய்டுமே வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த இடம் எல்லாருக்குமே வலிக்கும். இன்னும் சொல்ல போனால் இவருக்கெல்லாம் துடிச்சிட்டே இருக்கும்.
ம்.
சரியான
இது லைட்டாக வலிக்கும். எண்ணெய் இல்லைன்னா ரொம்ப வலிக்கும்.
கோயில்களுக்கெல்லாம் வேண்டுதல் வேண்டுதல் காரணமாக பாத யாத்திரை நடந்து போகிற நிகழ்வு வந்து நடந்துகிட்டு இருக்குது.
அதனால மூளை வந்து பெருசாகும். எழுதி வைக்கும்போது பிரச்சனை இல்லை.
அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அது வச்சுருக்கிறாங்க, கடவுளை பார்க்கறதுக்கு நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாதம் வந்து தரையில் படணும், செருப்பு போடாமல் நடக்கணும், பாதத்தில் பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து ஃப்ரீ ஆகணும். அப்போ நடக்கிறப்ப சரியாகும், தானாகவே சரி பண்ணிக்கக்கூடிய மெத்தடு தான் இது.
இது எதுக்கு தலைவலிக்குன்னா என்னன்னு தெரியாது.
அதுக்கான ப்ரொசீஜர் தான் அதை அப்படி வச்சுருக்கிறாங்க. இப்போ தான் நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது ப மேக்ஸிமம் அதை பண்ணுறது இல்லை. மேக்ஸிமம் கோயில் கிட்டத்தில் போயிட்டு நடக்கிறது இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டாலே கால் நல்லா தேய்ச்சி கழுவுவாங்க. வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி வெளியில் தண்ணி வச்சுட்டு தண்ணியை எடுத்து காலில் ஊற்றிட்டு நல்லா காலை அழுத்தி தேய்ச்சி விடுவாங்க. அப்போ செல்ஃப் செல்ஃபாக பண்ணிக்கக்கூடிய மெத்தட் இது. இப்போ அப்போ முன்னோர்கள்லாம் அது பண்ணியிருக்கிறாங்க. அப்போல்லாம் கால் வலின்னு யாரும் படுக்க மாட்டாங்க, கடைசி நாள் வரைக்கும் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த அந்த மெத்தடு தான் இப்போ நம்ம புதுசாக இப்போ கொண்டு வந்துகிட்ருக்குறோம் மக்கள் மத்தியில். இப்போ இப்போ தான் கொஞ்சம் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி அந்த ட்ரீட்மெண்ட்டை அந்த அறிமுகப்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இது மட்டும் கொஞ்சம் லைட்டாக வலிக்கும் சார். இது மட்டும் லைட்டாக வலிக்கும்.
அதனால் மக்கள் எல்லாம் பயனடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.